அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். நீங்கள் வாழ்க்கையிலே போராடி பார்த்து போராடி பார்த்து ஒரு முன்னேற்றமும் இல்லை, ஒரு மாற்றமும் இல்லை, ஜெபித்து ஜெபித்து ஒன்றும் மாறுகிறது போல தெரியவில்லை என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இனிமேல் என்ன மாற்றம் வரப்போகிறது, இனி என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். இளைஞர்கள் கூட ஓடும்போது இளைப்படைந்து விடுவார்கள், சோர்ந்து போய் விடுவார்கள், அல்லது இடறி விழுந்து விடுவார்கள். ஆனால் கர்த்தரை நோக்கி நீங்கள் எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருக்கிறீர்கள் அல்லவா? கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? கர்த்தருக்கு எல்லாவற்றையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? ஒருபோதும் நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவர் உங்களுக்கு சத்துவத்தை கொடுத்து, உங்களுக்கு பலத்தை கொடுத்து, உங்களுடைய பலத்தை ஒவ்வொரு நாளும் பெருக பண்ணுகிறவராயிருக்கிறார். பூமியின் கடையாந்திரம் வரைக்கும் சிருஷ்டித்த நம்முடைய ஆண்டவர் ஒரு நாளும் சோர்ந்து போகிறதில்லை, இளைப்படைகிறதில்லை. அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அந்த ஆண்டவர் நம்முடைய குரலை கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஜெபத்தை அவர் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். அவருடைய புத்தியை ஆராய்ந்து முடியாது. அவர் எப்படியாக உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார், எவ்வாறாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறார், எவ்வாறாக உங்களுடைய பிரச்சனை தீர்க்கப் போகிறார் என்று நாம் தெரியாத வழியிலே அவர் அற்புதங்களை செய்வார். அவருடைய புத்தியை ஆராய்ந்து முடியாது. அவருடைய வழிகளை நாம் ஆராய்ந்து முடியாது. அவருடைய செயல்களை நாம் சொல்லி முடியாது. நாம் கிரகிக்கக்கூடாத வகையிலே ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவராயிருக்கிறார். நம்முடைய வழிகள் அவருடைய வழிகள் அல்ல, அவருடைய வழிகள் நம்முடைய வழிகளும் அல்ல. அது வித்தியாசமானவைகள், அது ஆச்சரியமானவைகள். அவர் ஆலோசனையில் வல்லவர். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனால் வாய்க்கால்களிலே தண்ணீரை கொண்டு வருவார். கண்மலைகளிலிருந்து அவர் தண்ணீரை கொண்டு வருவார். கடலின் நடுவிலே வழியை அவர் திறப்பார். நம்முடைய ஆண்டவருடைய அதிசய செயல்களை யாராலும் விவரிக்க முடியாது. வானத்திலிருந்து மன்னாவை ஆகாரமாக ஜனங்களுக்கு கொடுப்பார். காடைகளை கடல்களிலிருந்து எழுந்து வர பண்ணி நம்முடைய பாளையத்தில் கொடுப்பார். நம்முடைய ஆண்டவருடைய அற்புத செயல்கள் அது ஆராய்ந்து பார்க்க முடியாது. ஆகையினாலே இது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும், இது என்னவாகும், அது எப்படியாக முடியும் என்று நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். அவர் உங்களுக்கு பலன் கொடுத்து நீங்கள் சோர்ந்து போகிற வேளையிலே உங்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவராயிருக்கிறார். ஆகையினாலே நீங்கள் ஒன்றை குறித்து சோர்ந்து போகாதபடிக்கு, இளைப்படையாதபடிக்கு நீங்கள் தைரியத்தோடு கூட காணப்படுங்கள். உங்கள் காரியத்தை ஆண்டவர் ஆச்சரியமாக, அற்புதமாக, அதிசயமாக அவர் செய்து முடிப்பார். உங்கள் காரியங்கள் ஒவ்வொன்றும் மாறுதலாக முடியும். நீங்கள் அற்புதம் வேண்டி இருக்கிற இடத்துல உங்கள் அற்புதங்கள் தானாய் நடக்கும்.
நீங்கள் விடுதலை வேண்டும் என்று நினைக்கிறதுல விடுதலை தானாய் நடக்கும். அவர் செய்வார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.